Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கே காலையிலே கிளம்பி போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். குலதெய்வம் கோயிலுக்கு கிட்டத்தட்ட போய் ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. வருஷத்தில் ஒரு தடவை போகிறதுங்கிறது எல்லாருக்கும் உள்ளது தான். அதுவே நாங்கள் போக முடியல. ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா தடங்களாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. சரி, டைம் கிடைக்கிறப்ப போயிடலாம் அப்படின்னு. ஏன்னா வ குலத்தையே காக்கக்கூடியது குலதெய்வம். அந்த குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம போய் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது, நம்ம குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்து தான் இன்றைக்கி வந்து போனோம். எல்லோரும் சேர்ந்து தான் ஆக்சுவலாக போகணும். என் பையன் வந்து ஊருக்கு போயிட்டான். எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வரலைன்னு சொல்லிட்டாங்க. பாப்பா வந்து படிக்க வேண்டியது இருக்குது, அதனால அவளும் வந்து வரலைன்னு சொல்லிட்டா. சரி, அவ பாப்பா வந்து அவள் அப்பத்தாவுக்கு துணைக்கு விட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்ட் வந்து டக்குன்னு வந்து கிளம்பிட்டோம். ஆனால் எங்கள் குலதெய்வம் கோயில் கொஞ்சம் பக்கம்லாம் கிடையாது, கொஞ்சம் தூரம் தான். அதனால் கொஞ்சம் இயர்லியாகவே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு ஒரு எட்டு மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஏன்னா நான் ஏன் எட்டு மணினா இன்னும் கொஞ்சம் வெள்ளனமாகவே போகலாம். என் ஹஸ் எங்கள் அத்தைக்கும் பாப்பாவுக்கும் டிஃபனுலேருந்து லஞ்சுலேருந்து எல்லாமே செஞ்சு வச்சுட்டு தான் நான் வந்து வரணும். அதனால் எல்லாமே செஞ்சு வச்சுட்டு, ரைஸ் வச்சுட்டு, புளிக்குழம்பு வச்சுட்டு, இட்லி ஊற்றி சட்னியெல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு, எங்களுக்கு மட்டும் மத்தியானம் லஞ்ச் வந்து கடையில் சாப்பிட்டுக்கலாம், காலையில் டிஃபனை மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நானும் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து டிஃபனை வந்து செஞ்சதை எடுத்துக்கிட்டேன். இட்லி ஊற்றி கத்திரிக்காய் திரக்கல் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு, ஏன்னா எட்டு மணிக்கு பசி இல்லை, அவசரமாக கிளம்புறதுனால கொஞ்சம் ஒன் ஹவர் கழித்து கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டுக்கலான்ட்டு ஒரு இடத்துல மரத்துக்கடியில் நிப்பாட்டி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டு முடித்தோம். முதல்ல அவங்க சாப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் குலதெய்வம் கோயிலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு எங்கள் ஊரில் வந்து மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். அது வந்து கொரடாச்சேரி நீடாமங்கலங்கிற ஊரில் வந்து இருக்குது. நீடாமங்கலம் கொரடாச்சேரி அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. அங்கேருந்து போகிறதுக்கு மூணு மணி நேரம் ஆயிரும். அதனால் கொஞ்சம் வெள்ளனமாக கிளம்பிடலான்னு தான் பிளான் பண்ணோம். அப்படியுமே கொஞ்சம் லேட் ஆகி சாப்பிட்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசிக்கிட்டே ரிலாக்ஸாக வந்து உட்காந்துட்டு பேசிக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதாவது இன்றைக்கி கிடையாது, இடையில வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து போக முடியல. என்ன தான் திருச்செந்தூர் எல்லோரும் வந்து சொல்கிறது என்னென்னா, திருச்செந்தூர் கோயில் மட்டும் நம்ம நினச்சா போக முடியாது, அந்த முருகனே நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து போக முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதனால எனக்கு வந்து போகணுன்னு இடையில கூட நினச்சேன், ஆனால் கண் போக முடியல. சரி, இன்னொரு நாள் கண்டிப்பாக இங்கே வந்து, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து போய் கல்யாணம் முடிச்சுட்டு மேரேஜ் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரே ஒரு தடவை எங்கள் அப்பா வீட்டோடு சேர்ந்து வந்து போயிருந்தோம். எங்கள் அப்பா குலதெய்வம் கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க, அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு. அதுக்கு போகையில் சேர்ந்து வந்து போயிருந்தோம். அப்படி போகையில் தான் போயிருந்தோம். பாப்பாலாம் பிறக்கறதுக்கு முன்னாடி, என் பையன் மட்டும் பிறந்திருந்தான். மற்றபடி அதுக்கு முன்னாடி போனது, அதனால் சுத்தமாக ஞாபகமும் இல்லை. எங்கள் அப்பா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி போவோம். வருஷத்துக்கு வருஷம் வந்து திருச்செந்தூர், கன்னியாகுமரி, அது அப்படியே வந்து எங்கள் குலதெய்வம் கோயில், இது மூணுமே வந்து போயிடுறது. இது ரெகுலராக வந்து உண்டு. இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து திருச்செந்தூரும் குலதெய்வம் கோயில் மட்டும் வச்சுருக்காங்க. ஆனால் அதே மாதிரி எங்கள் குலதெய்வம் கோயிலில் பார்த்திங்கன்னா, அதாவது எங்கள் அம்மா வீட்டு குலதெய்வம் கோயிலில் தங்கி தான் மறுநாள் தான் வருவாங்க. தங்கி சாமி கும்பிட்டு மறுநாள் அர்ச்சனையெல்லாம் பண்ணி பூஜை பண்ணி முடிச்சுட்டு தான் வருவாங்க. இங்கே எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா தங்குறது வந்து கிடையவே கிடையாது. அப்போ இருந்தே பார்த்திங்கன்னா தங்குறதுங்கிறது பார்த்திங்கன்னா குழந்தைகளை வச்சுருக்கோம், எப்படி போகிறது, தங்குறது தங்குறதுக்கு அப்போ வந்து வசதியெல்லாம் பத்தாது எங்கள் கோயிலில். இப்போ வந்து ஓகே, ஓரளவுக்கு நல்ல பெரிய கோயிலாகவே கட்டிட்டாங்க. ஆனால் இப்போவும் நான் ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறது, சிவன் ராத்திரிக்கு போனால் ஆக்சுவலாக வந்து ஒரு நாளாவது தங்கிட்டு இருந்துட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் இப்போ வந்து நினச்சிருக்கேன். பார்ப்போம் இந்த வருஷமாவது அப்படி முடியுதா இல்லையான்னு. நல்லா பெரிய கோயிலாகவே வந்து கட்டிட்டா. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பெரிய கோயிலெலாம் இருக்காது. உள்ளே உள்ள அந்த சிலை மட்டும்தான் இருக்கும். இதுதான் வந்து எங்கள் குலதெய்வம் கோயில். எங்கள் குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி. இதுதான் வந்து எங்கள் குலதெய்வம் கோயில். இங்கே நாங்கள் வந்திருந்த சமயம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்திருந்தாங்க. நல்ல கூட்டமாகவும் இருந்தது. இது எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஏன்னா நாங்கள் எப்போவுமே தனியாக போனால் நாங்கள் மட்டும்தான் போகிற மாதிரி இருக்கும், வேறு யாருமே இங்கே இருக்க மாட்டாங்க. சிவன் ராத்திரிக்கு மட்டும்தான் நல்ல கூட்டமாகவும் விசேஷமாகவும் இருக்கும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க. பூஜை புனஸ்காரம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விமர்சையாக வந்து நடந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, நம்ம நல்ல நேரத்தில் தான் வந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. இதை வந்து எல்லோரும் வந்திருந்தால் இன்னுமே வந்து சந்தோஷமாக இருந்திருக்கும். சரி, வேறு வழி இல்லை, இன்னொரு நாளைக்கு வந்து வரலாம் அப்படின்ட்டு. ஆடி மாதம்ங்கிறதுனால என்னன்னு தெரியலை, நல்ல விமர்சையாக வந்து நடந்தது. சரி, இங்கே வந்து சாமிக்கு வந்து படையெல்லாம் போட்டு இங்கே வந்து மேளம்லாம் வந்து வாசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஓம் சுக்லாம் ஜெயவிஜயம் நமசிவம் ஜாயே விக்னோ விக்னேஸ்வர பாதம் நமாமி நமோ நம. ஓம் அழகான கார்மேக கூந்த முடி கொண்டையும் கதித்த முத்துத்திராவும் காதில் கெடுக்கணும் முருகு விசையும் கமலமுக மதிபலனத்தின் அழகும் உனது கருணொளி மின்னொளி கண்.
ஓம் ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், பரமகுருவே நமச்சிவாயம், நமச்சிவாயம் என்று நான் மறவேன் மறவேன் மரகாட்டமனே நான் மறவேன்.
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு விமர்சையாக வந்து நடந்துச்சுன்னு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். வர்றவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு வேன் வெளியூரில் இருந்து தான் எல்லாருமே வந்திருந்தாங்க. யாருமே உள்ளூர் ஆளுகள்லாம் கிடையாது. ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் உள்ளூர் ஆளுகள். மற்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா வேன் பிடிச்சி கார் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. இங்கேயே பார்த்திங்கன்னா லஞ்சும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து இதுவுமே புதுசு தான். சிவன் ராத்திரிக்கு லஞ்ச் வந்து ரெடி பண்ணுவாங்க, அதாவது டிஃபன் வந்து ரெடி பண்ணுவாங்க. ஆனால் மற்ற நாட்களில் வந்து கிடையாது. இப்போ இதுவுமே வந்து புதுசாக வந்து நடக்குது. அதுவே வந்து நல்லா தான் இருந்தது. இதுதான் வந்து எங்கள் கோயில். கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா எங்கள் கோயில் தான் இருக்கிறதுலே கடைசி, ஊர் கடைசின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிற இடம். ரொம்ப அவுட்ரு இருக்கிறது. இப்போ வந்து கொஞ்சம் அந்த சைடு உள்ளே இதை தாண்டி உள்ளே போகிற மாதிரி வந்து வழியெல்லாம் வந்து வந்திருக்கு. கோயிலில் பார்த்தீங்கன்னா கூட்டமே நல்லா இருக்குது. அங்கே வந்து லஞ்சு வந்து செஞ்சுருந்தாங்க. எங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரிக்கு படையெல்லாம் வந்து போட மாட்டாங்க. இங்கே வந்து பேச்சியம்மன்னு ஒரு சாமி வந்து இருக்கும். அங்கே அதுக்கு தான் வந்து இந்த படையெல்லாம் போட்டு சா அதாவது நான்வெஜ் சாப்பாடெலாம் போட்டு படைப்பாங்க. அதுக்கு வந்து படைச்சி முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து எல்லாருக்குமே வந்து இது வந்து அந்த பூசாரியோட வீடு. அதை கோயில் பக்கத்துலேயே அந்த பூசாரியோட வீடு. அங்கே தான் வந்து சாப்பாடு அங்கே எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா சமையல் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. நிறைய செஞ்சுருந்தாங்க. இங்கே வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, ஆனியன் ரைத்தா, அது போக அந்த ப படையலுக்கு வந்து செஞ்சுருந்த மாவிளக்கு, கொழுக்கட்டை, அடை, இந்த மாதிரி சில ஐட்டம்லாம் பிரசாதமும் வச்சுருந்தாங்க இல்லையா, சக்கரை பொங்கல், இது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அது எல்லாமே திருப்தி. இதை ஆக்சுவலாக எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் வந்து லஞ்ச் வந்து வெளியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் தான் இருந்தோம். எல்லாமே முடிஞ்சு ஒரு ஒன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லஞ்ச் வந்து சாப்பிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி கிட்டத்தட்ட ஊருக்கு வரும்போது நாலு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். நல்ல வெயில் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செம்ம வெயில். பரவாயில்ல, காரில் போனதுனால கொஞ்சம் ஈஸியாக வந்து முடிஞ்ச மாதிரி இருந்தது. இதை வந்து எதிர்பார்க்காத ஒன்று நம்மளுக்கு இன்றைக்கி கிடைக்கணும்னு இருந்தால் தான் அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வர்ற வழியில் பார்த்திங்கன்னா வயலில் நாற்று நட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வர்ற வழியிலேயே கொஞ்சம் உடச்ச முந்திரி வந்து வாங்கிட்டு போகலாம் மசாலா அரைக்கிறதுக்கு அப்படிங்கிறக்காக நான் அதையும் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வரையில் நாலு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இதோட இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி வேறு ஒரு விலாக் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.